کا رہا دا تو کمن مريان مصلمن علوان 117 3450 60 80 94 94 3500 500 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 இதுவரை பதினொன்று லட்சத்து எழுபத்தி ஒன்பது ஆயிரத்து ஒன்பது நூறு அறுபத்து ஒன்பது பேர் குணமடைந்துள்ளனர்